கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, ஒற்றைப்படை இரவு பிந்திய 10 நாட்களில் உள்ள ஒற்றைப்படை இரவுகளிலே நீங்கள் லைலத்துல் கத்ரை தேடிக்கொள்ளுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அதன் அடிப்படையில் தான் ஏத்திகாஃப். யாராக ஒருத்தர் பள்ளியில் அந்த நியத்தோடு தங்கியிருக்கும் போது ஏதோ ஒருவர் மூலமாக அந்த லைலத்துல் கத்ருடைய இரவை நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த சந்தர்ப்பம் கிடைக்கும் என்பதால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏத்திகாஃபை வலியுறுத்தி சொல்லி காட்டினார்கள். அடுத்து அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான், இது தலக்கல் முத்தலக்கியான் அனில் யமீன் அனி ஷிமால். மனிதனுடைய வலதுபுறமும் இடதுபுறமும் அவன் மொழியக்கூடிய வார்த்தைகளை சொற்களை பதிவு செய்யக்கூடிய மலக்குகள் இல்லாமல் இல்லை என்பதால் அல்லாஹ் சொல்கின்றான். நம்முடைய வலதுபுறமும் இடதுபுறமும் அல்லாஹ் நன்மைகளையும் தீமைகளையும் பதிவு செய்யக்கூடிய இரண்டு வானவர்களை மலக்குகளை அல்லாஹ் நம்மோடு எப்போதுமே வைத்திருக்கிறான். இப்ப நாம் சொல்லக்கூடிய வார்த்தைகள் நல்லதாக இருந்தால் அதை நன்மையுடைய மலக்கும், தீய வார்த்தைகளை நாம் பேசுகின்ற போது அதை தீமையை பதிவு செய்யக்கூடிய மலக்கும் பதிவு செய்கின்றார். இப்போ ஒவ்வொரு நாளும் நம்முடைய சொற்கள் பதிவு செய்யப்படுகிறது. ஆனால் நமக்கு நம்முடைய பார்வையில் அது தெரியல. நம்ம நவீன காலத்துல இருக்கிறோம், எல்லா தொழில்நுட்பமும் வளர்ந்துருச்சு. இப்போ நாம் பேசக்கூடிய பேச்சு ரெக்கார்டிங் செய்யப்படுது. அது என்ன நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், எப்படி யாரும் உட்கார்ந்து எழுதுறாங்களா பதிவு பண்றாங்களா, இல்லை கருவி போட்டுவிட்டு அதை பதிவு பண்ணிடுது. அதே மாதிரி நாம் சொல்லக்கூடிய சொற்கள் நல்லதாக இருந்தாலும் தீயதாக இருந்தாலும் அதை பதிவு செய்வதற்காக வேண்டி இரண்டு மலக்குகளை அல்லாஹ் நிர்ணயம் செய்திருப்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றார். சொல்லுவாங்க, நாக்கு அதனுடைய தடிப்பு என்னமோ சின்னதுதான், ஆனால் அதனால் ஏற்படக்கூடிய காயம் இருக்கையில ரொம்ப பெருசுமாங்க. அதுல குரல்லையும் சொல்லுவாங்கல்ல, தமிழ்ல படிச்சிருக்கோம், நிறைய பள்ளிக்கூடத்தில் படிச்ச ஞாபகம் இருக்கும். அதான் நாவினால் சுட்டவடு வந்து ஆறாது, தீயினால் சுட்டவடு ஆறிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப அந்த மாதிரி அல்லாஹ் தஆலா நாக்கினுடைய தீமைகளை குறித்தும் நாம் மொழியக்கூடிய வார்த்தைகளுடைய தன்மையை குறித்தும் கவனித்து பேச வேண்டும் என்பதை குர்ஆன் வலியுறுத்துகின்றது. அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் நமக்கு வலியுறுத்தி காட்டுகின்றார்கள். இன்னும் சில நேரங்களில் கோபத்தில் சில வார்த்தைகளை மொழிந்து விடுவோம், அதனால் ஏற்படக்கூடிய விபரீதத்தை நாம் அறியறதில்லை. ஆக கோபத்துடைய நேரத்திலும் கூட நம்மை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஒரு ஹதீஸிலே சொல்லி காட்டுறாங்க.
சொல்லுவாங்க, அவ்வளவு கலவி ஜுனூனும் ஆகிரது நதமுன்னு சொல்லுவாங்க அரபியில் ஒரு பழமொழி. கோபத்துடைய ஆரம்ப நிலை இருக்கு பாருங்க, அது பைத்தியக்காரத்தனமா இருக்குங்களா, பைத்தியம், என்ன செய்யறதுன்னே தெரியாது. அதனுடைய அந்த கோபம் நீங்குகின்ற போது பெரும் கை சேதப்படுவோம் அப்படின்னு சொல்லி காட்டுவாங்க. ஆஹா, கோபப்பட்டு இந்த மாதிரி அவசரப்பட்டு நம்ம உடைச்சிட்டோமே, இந்த மாதிரி செஞ்சிட்டோமே அப்படின்னு சில நேரங்கள்ல வருந்த வேண்டிய நிலை ஏற்படும் என்பதாக சொல்லுவாங்க. அப்ப கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மொழிகின்ற வார்த்தைகள் அது பயனுள்ளது மொழிதலாக இருக்கணும், மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கணுமே தவிர அதை கொண்டு பிரிவுகள் ஏற்படக்கூடிய விதத்திலே இருக்கக்கூடாது. இப்ப வீட்டில் குடும்ப சண்டை, கணவன் மனைவி, எதனால் ஏற்படுது? நாம் பேசக்கூடிய வார்த்தைகள் தான். யாராச்சும் ஒருத்தர் கொஞ்சம் தாழ்ந்து போயிட்டோம்னா அந்த விஷயம் அப்படியே நின்று போகும். இப்ப அவங்க பேச நம்ம பேச என்ன ஆகும்? இருக்க இருக்க வளர்ந்துக்கிட்டு தான் போகும். எரியில தீயில எண்ணெய் ஊத்துற மாதிரி மீண்டும் மீண்டும் நீங்க மட்டும் பேசுவீங்களா, ஏன் எனக்கு பேச தெரியாதா, அப்படி வார்த்தைகள் கூடும். அப்ப விரிசல்கள் அதிகமாகுமே தவிர, உறவுகளில் விரிசல் ஏற்படுமே தவிர அது ஒட்டாது என்பதை நாம விளக்கணும் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே. அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுடைய ஹதீஸில் சொல்கின்ற போது சொல்லி காட்டினாங்க, நான் நரகத்தை பார்த்தேன், அதுல அதிகமான பெண்களை கண்டேன் சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா மஅஷர நிசா, பெண்களே, தசத்தக்ன, அதிகமாக நீங்கள் சதக்கா செய்யுங்க அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. அப்ப அதுல சஹாபியத்தான ஒரு பெண்மணி கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய ரசூலே, எதன் காரணமாக நாங்கள் அதிகமாக நரகில இருப்பதாக நீங்க கண்டீங்க? எதன் காரணமாக, அது என்ன காரணம், நரகத்துக்கு நாங்கள் அதிகமா போறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு ஒரு சஹாபி பெண்மணி கேட்கிறாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அக்பர் அஷீர, உங்களுடைய கணவனுக்கு நீங்கள் நன்றி மறக்கிறீர்கள், கணவனுடைய நன்றியை நீங்க மறுத்து மறுத்து பேசுறீங்க. அடுத்து குழந்தைகள் மீது மற்றவர்கள் மீது அதிகமாக சாபமான வார்த்தைகளை நீங்க உபயோகப்படுத்துறீங்க என்பதாக இரண்டு விஷயங்கள் குறித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. சில நேரங்கள்ல நம்முடைய வீடுகள்ல நம்முடைய குழந்தைகள் தெரியாம ஏதாச்சும் ஒரு பொருளை உடைச்சிட்டாங்க, அல்லது ஏதாவது ஒரு பொருளை இன்னொரு பொருளை அள்ளி போட்டு கலந்துட்டாங்க, தாங்கக்கூடிய சக்தி இருக்குதா? உடனே கடுமையான வார்த்தைகளை சொல்லி பெண்கள் பேச ஆரம்பிச்சிடுவாங்க. அதே போல சில நேரங்கள்ல அந்த வீட்டுல அது இருக்கு, இந்த வீட்டுல இது இருக்கு, நீ இந்த இத்தனை காலம் சம்பாதிக்கிற, இதை வாங்கி கொடுத்துட்டியா, உன்னை கட்டிக்கிட்டு என்னத்தை கண்டுட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள் சில சில அழகா சொல்லி காட்டுறாங்க. அதுக்கு விளக்கம் சொல்லும் போது சொல்லி காட்டுறாங்க, ஏதாவது ஒரு நேரத்திலே நீங்கள் கணவர்கிட்ட ஏதோ ஒன்று கேட்டு அவர் அந்த நேரத்தில் பொருளாதார வசதி இல்லாம இருந்து வாங்கக்கூடிய சக்தி இல்லாம இருந்து அவர் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லுகின்ற போது சபர் பண்ணக்கூடிய தன்மை இல்லாம உன்னை கட்டிட்டு என்ன கண்ட அப்படின்னு அந்த கணவனை எதிர்த்து இருந்து பேசக்கூடிய இந்த தன்மை உங்களை நரகத்துல கொண்டு சேர்க்குதுங்கிறாங்க அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் பாதுகாக்கணும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இப்ப நாம் மொழியக்கூடிய வார்த்தைகள் ஒவ்வொரு வார்த்தையும் நிதானத்தோடு நாம வெளிப்படுத்தணும். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று பேசுவது இருக்கிறீர்களே சகோதரர்களே, அது நன்மை கொடுக்கக்கூடிய வார்த்தைகளாக இருக்காது. அது இருக்க இருக்க பிளவுகள் எல்லாம் உண்டாக்குமே தவிர உறவுகளை ஒன்று சேர்க்கக்கூடிய வார்த்தைகளாக இருக்காது. அதனால சொல்லுவாங்க, அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு உடல்ல உள்ள உறுப்புகளை இரட்டையா கொடுத்துருக்காங்க. காது ரெண்டு இருக்குது, கண்ணு ரெண்டு இருக்குது, ஆனா பேசக்கூடிய நாக்கு ஒண்ணுதான் வச்சிருக்கிறான். ஆனா அந்த ஒன்றையும் எத்தனை பாதுகாப்புல வச்சிருக்கான். முன்னாடி உதடு இருக்கு, பல்லு இருக்குது, பல அடுக்கு பாதுகாப்புக்கு உள்ள வச்சிருக்கிறான். ஒரு ஹதீஸ்ல வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, ஆதமுடைய மகன் தூங்கி எழுந்ததுமே உடல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பும் நாக்கை பார்த்து சொல்லுதான், இப்ப நீ நேரா இருந்தா நாங்க நேரா இருப்போம், நீ வளைஞ்சிட்ட நாங்களும் வளைவோம், அடிபட வேண்டி இருக்கும் அப்படின்னு ஒவ்வொரு உறுப்பும் நாக்கை பார்த்து பாதுகாப்பு தேடுன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. உண்மை அதுதான். அல்லாஹ் தஆலா எத்தனை பாதுகாப்புக்கு மத்தியில அந்த நாக்கை வச்சிருக்கிறான். அப்ப சொல்லக்கூடிய ஒரு சொல்லுவாங்கல்ல, ஒரு வார்த்தை தான் வெல்லும், ஒரு வார்த்தை தான் கொல்லும்னு சொல்லுவாங்க. அப்ப என்ன மொழிகின்ற மொழிதல் அது அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் பயன், அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் பயந்ததாக இருக்க வேண்டும், அதே நேரத்தில் மக்களுக்கு பயனுள்ள வார்த்தைகளாக இருக்க வேண்டும் என்பதை குர்ஆன் வலியுறுத்துகின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் வலியுறுத்தி காட்டுகின்றார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அப்ப நம்மோடு எந்த நேரம் இரண்டு மலக்குகள் இருக்கிறாங்க. நாம நினைக்கிறோம் நாம தன்மையில நம்ம ரெண்டு பேரும் தான் செஞ்சிருக்கோம், நம்ம மூணு பேர் மட்டும் தானே குழுவா உட்கார்ந்து பேசுறோம், நமக்குள்ள தானே அப்படின்னு நாம விளங்குறோம். அது இல்ல சகோதரர்களே, நாம் எந்த நிலையில இருந்தாலும் தனிமையில இருந்தாலும் அந்த இரண்டு மலக்குகளை விட்டு நாம் தவிர்க்க முடியாது. எந்த வார்த்தைகளை மொழிந்தாலும் உடனுக்குடன் அதை பதிவு செய்யக்கூடிய இரண்டு மலக்குகள் நம்மோடு பயணித்துக் கொண்டே இருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் ரசூல் நமக்கு வலியுறுத்துகின்றார்கள். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மொழிகின்ற வார்த்தை அதை கொண்டு பிற மக்கள் நம்மோடு இணைகின்ற மாதிரி இருக்கணுமே தவிர அவனா அப்படின்னு கேட்டுட்டு ஒதுங்குற மாதிரி இருக்கக்கூடாது. மனிதர்களை தீயம் யாருன்னா பேரை சொன்னோடனே மக்கள் அலறி அடிச்சு அவன் நல்ல மனிதனே இல்லை அப்படின்னு விலகி ஓடுறவங்களை ஓடுறாங்களே, அந்த மனிதன் கெட்ட மனிதங்கிறத ஹதீஸ் சொல்லி காட்டுது. இப்ப மக்களோடு கலந்து உறவாடுகின்ற போது மென்மையான நளினமான வார்த்தைகளை பயன்படுத்தி மக்களை ஏற்கும் தன்மையோடு நளினமாக நடக்கணும் என்பதை அல்லாஹ் ரசூல் நமக்கு வலியுறுத்துகின்றார்கள். இதுவே கணித்து சோதர்களே, நல்ல வார்த்தைகளை மொழிந்து நளினமான வார்த்தைகளை மொழிந்து அல்லாஹ் ரசூலும் பிரியப்படக்கூடிய விதத்தில் நம்முடைய வாழ்க்கை அல்லாஹ் அமைத்து தருவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.